வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் கே. ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமூக விரோதிகளால் படுகொலை செய்யப்பட்டதையொட்டி தஞ்சை பழைய பேருந்து நிலையத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் புரட்சி பாரதம் கட்சியின் மாநில துணை செயலாளர், தஞ்சை மாவட்ட செயலாளர் ஆதி இள அறிவுடை நம்பி தலைமையில் தமிழக வாழ்வுரிமை இயக்கம் நிறுவன தலைவர் மா. ரவிச்சந்திரன், தமிழ்நாடு பொது உடைமை இயக்க பொதுச் செயலாளர் ஆ. தேவதாஸ், புரட்சி பாரதம் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் தம்பி மெலட்டூர் ரே கார்த்திக், தமிழ் புலிகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் முருகானந்தம், புரட்சி பாரதம் கட்சியின் தஞ்சை ஒன்றிய செயலாளர் ஹரி என்கின்ற அரிமாவளவன், பாபநாசம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் அன்பு தம்பி சிறுத்தை ராஜா உள்ளிட்ட தலித் செயற்பாட்டாளர்கள், சமூக நீதி சொந்தங்கள் ஆகியோர் இரங்கல் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றினார்கள். வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.